தெரியும் எவ்வளவு ஒரு பாவத்தையெல்லாம் ஓட்டணும். ஆகவே வழிபாடு நம்ம செய்யணும். இந்த பாவங்களை எல்லாம் போக்கிக் கொள்வதற்காக செய்யணும்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு நாமம் உண்டு. அதாவது சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள், அவர்தான் பிறப்பு இறப்பு இல்லாதவர். ஹோமங்கள் செய்தால் இந்த நம்ம கோரிக்கையெல்லாம் அக்னி பகவான் மேலே கொண்டு போறார். அக்னி மூலமாக தான் முடியும் கோரிக்கைகள் என்னென்ன.
அடுத்த பூஜை நம்ம சித்தர்பீடத்திலே வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி மாலை.
கடல் ஈண்டபிரான் மாலிக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆதிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாதம்பை.
அவ்விடத்தில் அப்படி உட்காரக்கூடாது. நமஸ்காரம். அந்த தம்பிக்கு அந்தாண்ட உட்காந்தா அந்த தெய்வம் ஒத்துக்காதா?
குப்பை தொட்டியில போடுமா கேட்டுக்கொள்றோம். அதுல எதுவும் சமர்ப்பணம் பண்ணக்கூடாது. ஏன்னா பூர்ணாவதி முடிஞ்சு விட்டது, வேற எதுவுமே அதுல போடக்கூடாது. பூர்ணாவதி முடிஞ்ச பிறகு அப்படியே சேமிக்கலாமான்னு.